ஒரு பக்கம் ஊர்ல பயங்கரமா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்தது. அது ஸ்ராவண மாசம். ராணிக்கு வருத்தமா இருந்தது. ஏன்னா அந்த மாசத்துல அவங்க மாமியார் அவளை நான்வெஜ் சாப்பிட விட மாட்டாங்க. காலையிலே எந்திரிச்சு வீட்டுக்கு சாம்பிராணி எல்லாம் போட்டு வீடை சுத்தப்படுத்தி பூஜை செய்யணும்னுட்டு விடிகாலையிலே எழுப்பி விடுவாங்க. என்னங்க ஸ்ராவண மாசம் ஆரம்பிச்சிருச்சு, நான்வெஜ் சாப்பிடாத, எல்லா வருஷமும் இதே தானே சொல்ல போறீங்க, இந்த ஒரு தடவையாவது எனக்கு நான்வெஜ் சாப்பிட பர்மிஷன் கொடுங்கத்தா. உங்களுக்கு தெரியும்ல, சிக்கன் சாப்பிடாம மட்டன் சாப்பிடாம ஒரு நாள் கூட என்னால் இருக்க முடியாதுன்னுட்டு. இதெல்லாம் சாப்பிடாம எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நீங்கள் தான் வேலை செய்யணும் வீட்டில். ஆ, ஆரம்பிச்சிட்டியா நீ நான்வெஜ் வேணும்னுட்டு? இங்க பாருமா, இந்த தடவை 4 வாரம் வரல, 5 வாரம் வந்திருக்கு. அதனால நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாது. எல்லா வருஷமும் எனக்கு தெரியாம திருட்டுத்தனமா நான்வெஜ் சாப்பிடுவியே, அதெல்லாம் இந்த வருஷத்தோட ஏறக்கட்டு. எல்லா 5 வாரமும் விரதம் இருக்க பாரு, பூஜை செய், காலையிலே எந்திரிச்சிரு. பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை செஞ்சா வீடே சுபிக்ஷமா இருக்கும். நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுமா. என்னது 5 வாரம் இருக்கா இந்த தடவை? போச்சுடா. காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கணும், சுப்பிரபாதம் படிக்கணும், சாம்பிராணி காட்டணும், வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கணும், நான்வெஜ்ஜே கிடையாது. என்னது இது? இப்போ எல்லாம் நான் இந்த மாதிரி தான் இருக்கணுமா ரெஸ்ட்ரிக்டடா? போங்கத்தா, இதெல்லாம் பண்ணா நல்லதுன்னு யார் சொன்னா? அதுவும் இந்த தடவை 4 இல்லாம 5 வேற வந்திருக்கு. அவ்வளோ நாள் வெயிட் பண்ணுமா நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறதுக்கு? கடவுளே, ஏன்பா இப்படி சோதிக்கிற? நான் பாவம்பா. என்னது, இவ்ளோ நாள் கூட உன்னால பொறுமையா இருக்க முடியாதா நான்வெஜ் சாப்பிடாம? லக்ஷ்மி தேவி கோச்சுப்பாங்க, தெரிஞ்சுக்கோ. உன் நல்லத்துக்கும் வீட்டோட நல்லத்துக்கும் தானே சொல்றேன். ஐயோ, நான்வெஜ் சாப்பிடறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவேன் போல இந்த வீட்டுல. காலையில சாப்பிடக்கூடாது, ராத்திரி சாப்பிடக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை சாப்பிடக்கூடாது சூரிய பகவானுக்கு, திங்கக்கிழமை சாப்பிடக்கூடாது சிவ பகவானுக்கு, செவ்வாய்க்கிழமை முருகருக்கு, புதன்கிழமை ஒரு நாள் லீவு, திரும்ப வியாழக்கிழமை குரு பகவானுக்கும் சாய்பாபாக்கும், வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு, சனிக்கிழமை பெருமாளுக்கு. ஆமா ஆமா, நான் சொல்றத அப்படியே நீ ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிடுற பாரு. ஆ, எல்லா வருஷமும் திருட்டுத்தனமா சிக்கனையும் ஆம்லெட்டையும் போட்டு சாப்பிட்றத நீனு இந்த தடவை அப்படி இருந்துராத. ஒழுங்கா விரதம் இருந்து பூஜை செய்யற வழியை பாரு. சீக்கிரமா போய் தூங்கு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, காலையில எந்திரிச்சு வீடெல்லாம் சுத்தம் பண்ணி பூஜை செய்யற வேலையெல்லாம் இருக்கு. தூங்கிடாதம்மா, அலாரம் வச்சாது எந்திரிச்சிரு. உங்ககிட்ட சொல்றதே வேஸ்ட். அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து அவ போயிட்டா. கௌசல்யா மட்டும் தூங்காம யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்போ ராஜேஷ் அங்க வந்தாரு.
என்னம்மா ஏதோ தனியா யோசிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்க?
அது எதுவும் இல்லடா, உன்னோட மனைவிய நினைச்சுதான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன். சரியானோடா அவ, ஒரு நாள் கூட ஆம்லெட்டும் சிக்கனும் இல்லாம அவளால இருக்க முடியல பாரு. இந்த தடவை 5 வாரம் கழிச்சுதான் நான்வெஜ்ஜே எடுக்கணும்ட்டேன். அதுவும் அவ புலம்புனா பாரு, இப்ப சாப்பிடக்கூடாது அப்ப சாப்பிடக்கூடாது என்னத்த நீங்கன்னுட்டு அவ சொல்லும் போது சிரிப்பு தான் வருது. நான்வெஜ் மேல இப்படி ஒரு பைத்தியமா இருக்கா இவ, கண்ட்ரோலே இல்லடா அவளுக்கு உண்மையிலே. கொஞ்சம் 5 வாரம் தானே வாயை கண்ட்ரோல் பண்ணிக்க சொல்லு, அப்புறம் வெட்டிக்கலாம் எல்லாத்தையும். அவ இப்படிலாம் பண்றதை பார்த்து யோசிச்சேன், சிரிப்பு தாண்டா வந்தது.
ஆமாமா, கீர்த்தி கொஞ்சம் அப்பாவிதான். அவளுக்கு பிரியாணி, மட்டன், சிக்கனு, முட்டைனா ரொம்ப பிடிக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியாது. ரொம்ப வெகுளிமா அவ. விடுங்கம்மா, 5 வாரம் பொறுத்துக்க சொல்லிக்கலாம், கவலைப்படாதீங்க. அவ ஒழுங்கா இருப்பான்னு நம்புறேன். அவ கொஞ்சம் வெகுளி, அவ பண்றதெல்லாம் சீரியஸா எடுத்துக்காதீங்கம்மா. சின்ன பொண்ணு அவ, அவளுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க.
அப்படின்னுட்டு இவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கீர்த்தி மட்டும் ரொம்ப வருத்தப்பட்டு அவளோட ஃப்ரெண்ட் சுஜாதாவோட வீட்டுக்கு போனா. என்னடி ஆச்சு, ரொம்ப வருத்தப்பட்டு இப்ப இங்க வந்திருக்க? சாப்பிட கூட இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த நேரத்துல. போ சுஜி, நான் என்னன்னு சொல்றது, வர வர என் மாமியாரோட டார்ச்சர் தாங்க முடியலடி. இப்போ ஸ்ராவண மாசம் 5 வாரத்துக்கு நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உனக்கு தான் என்னை பத்தி தெரியுமே, சிக்கன் மட்டன் முட்டை ஆம்லெட்டுன்னு எதுவும் சாப்பிடாம எப்படி 5 வாரம் விரதம் இருக்க முடியும்? போன தடவை அப்படி இருக்க சொன்னாங்களா, நான் ஈசா அவர்கிட்ட சொல்லி திருட்டுத்தனமா சிக்கன் வாங்கி சாப்பிட்டேன். அவ்வளோதாண்டி, அவ பார்த்துட்டா. பார்த்தோன்னே என்னை பயங்கரமா திட்டிட்டா தெரியுமா. யாருக்குமே என் ஃபீலிங்ஸ் புரியலையா? எப்படிதான் நான் இருப்பேன் வாயை கண்ட்ரோல் பண்ணிட்டு. பாவண்டி நானு, எப்படி வெஜ்ஜு சாப்பிட்றது? அடி பாவி, இந்த விஷயத்த சொல்லதான் இவ்வளோ தூரம் வந்தியா நீனு? அது சரி, நான் நாளைக்கே உன் கணவர்கிட்ட பேசுறேன், அண்ணன் கிட்ட சொல்றேன் இதை பத்தி. அவளுக்கு நான்வெஜ்னா உயிர் அண்ணன், வெளியேயாவது கூட்டிட்டு போய் அவளை சாப்பிட வைங்கன்னு நான் சொல்றேன். நாளைக்கு நடக்க போறதுக்காக இன்னைக்கே யோசிச்சுக்கிட்டு சாப்பிடாம தூங்காம இருக்காது. போய் சாப்பிட்டுட்டு தூங்குற வழியை பாரு. போ போ, போய் சாப்பிட்டு தூங்குடி. அடி போடி, என்ன சொல்வியோ ஏதோ. அதுக்கப்புறம் கீர்த்தி கிளம்பி வீட்டுக்கு போயிட்டா. ராத்திரி சாப்பிட்டுட்டு தூங்கிட்டா கீர்த்தி. காலையில விடிஞ்சதும் அவ மாமியார் வந்து அவளை எழுப்பி விட்டாங்க. ஐயோ நல்ல தூக்கத்துல எழுப்புறாங்களேன்னுட்டு வேற வழியே இல்லாம எந்திரிச்சா. அதுக்கப்புறமா வீட்டு வாசல் எல்லாம் தெளிச்சு கோலம் போட சொன்னாங்க அவளோட மாமியார். வேற வழி இல்லாம அவங்க சொன்ன எல்லா வேலையும் செஞ்சு பூஜைக்கு தேவையான எல்லா அலங்காரங்களையும் முடிச்சு வச்சிருந்தா கீர்த்தி. ஆனா எல்லாத்தையும் செஞ்சுட்டு மறுபடியும் போய் தூங்க போயிட்டா கீர்த்தி. நீ பூஜை செஞ்சா மாதிரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வேலை செய்ய போயிட்டாங்க. அதுக்குள்ள ராஜேஷ் எந்திரிச்சு டியூட்டிக்கு கிளம்பலான்னுட்டு வெளியே வந்தாரு. கீர்த்தியும் எந்திரிச்சு அந்த சமயத்துக்கு வெளியே வந்தா. என்னங்க ப்ளீஸ்ங்க, சாயந்தரம் என்ன வெளியே கூட்டிட்டு போங்க, வீட்லயே இருந்து பயங்கரமா போர் அடிக்குதுங்க, ப்ளீஸ்ங்க. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் கேட்பேன்.
ஐயோ, சாயந்தரம் நான் வெளியே கூட்டிட்டு போனா நீ நான்வெஜ் சாப்பிடணும்னுட்டு அடம் பிடிப்ப. கண்டிப்பா நீ வெளியே போனா நான்வெஜ் சாப்பிடாம வர மாட்ட. அம்மாக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். அதுவும் வேற, இது வெள்ளிக்கிழமை வேற. வெள்ளிக்கிழமை அதுவும் நான்வெஜ் சாப்பிட்டா அம்மாக்கு கோவம் தான் வரும். சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும்ல. கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோ கீர்த்தி, கொஞ்ச நாள் கழிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஏங்க, உங்க அம்மா சொல்ற மாதிரி காலையிலே எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சு தந்து முடிக்கிறேன். கொஞ்சமாவது என்ன வெளியே கூட்டிட்டு போலாமே. நான்வெஜ் சாப்பிட்டா என்னங்க தப்பு? உங்க அம்மா கிட்ட சொல்லாம இருந்தாலே போதுங்க. நீங்களும் இப்படி இருந்தா எப்படி?
நான் இப்ப வேலைக்கு போறேன், அப்புறம் பாத்துக்கலாம்.
அப்படி சொல்லிட்டு ராஜேஷ் கிளம்பி வெளியே போயிட்டாரு. கீர்த்திக்கு மட்டும் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கவே முடியல. இவங்க எல்லார்கிட்டயும் வீட்டுல சொன்னா இவங்க தடுத்துருவாங்கன்னுட்டு பைசாவை எடுத்துக்கிட்டு கீர்த்தி வெளியே போய் யாருக்கும் தெரியாம திருட்டுத்தனமா சாப்பிடலான்னுட்டு ஒரு சிக்கன் பக்கோடா கடைக்கு போனா கீர்த்தி. அங்க சுட சுட சிக்கன் பக்கோடா இருக்கிறத பார்த்து மேடம்க்கு ஆசை வந்துருச்சு. உடனே ஒரு பிளேட் சிக்கன் பக்கோடாவை ஆர்டர் பண்ணி சாப்பிடலான்னு இருந்தா. அப்போ கௌசல்யாமா இவ எப்படியாவது இந்த மாதிரி வேலை செய்வான்னு அவளை ஃபாலோ பண்ணிட்டே வந்தாங்க. ஆசையா ஒரு வாய் எடுத்து சாப்பிடலான்னு போன கீர்த்திய கௌசல்யாமா கையும் களவுமா புடிச்சிட்டாங்க. உடனே அவங்க அவகிட்ட, இந்த மாதிரி ஏதாவது வேலை பண்ணுவேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதுக்கு தான் உன்னை பின் தொடர்ந்துகிட்டே வந்தேன். காலையிலே என் மருமக எந்திரிச்சாலே பிரம்ம முகூர்த்தத்துல பூஜைய பண்ணி சமையலெல்லாம் முடிச்சு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாலேன்னு ஆச்சரியப்பட்டேன். இந்த வேலையை பண்றதுக்கு தானா? ஏமா கொஞ்ச நேரம் பொறுத்தா ராத்திரி ஆயிடும், ஏதோ ஒரு டிஃபனை சாப்பிட்டு படுக்க வேண்டியதானே. நான் தான் கொஞ்சம் விரதம் இருன்னு சொல்லியிருக்கேனே. நான்வெஜ்ஜை கொஞ்ச நாள் சாப்பிடாம இருந்தா என்னம்மா குறைஞ்சிட போற நீனு? ஆ அப்படின்னு சொல்லிட்டு கீர்த்தி கிட்ட இருந்த பக்கோடாவை வாங்கி கௌசல்யா டஸ்ட்பின்ல போட்டுட்டாங்க. கீர்த்தி ஓன்னு அழ ஆரம்பிச்சுட்டா. ஜனங்க எல்லாரும் கௌசல்யா அம்மா தான் கீர்த்தி ஏதோ சொல்லிட்டாங்கன்னுட்டு எல்லாரும் கௌசல்யாவை பார்த்து திட்ட ஆரம்பிச்சாங்க. அப்ப கௌசல்யா அவங்க எல்லார்கிட்டயும், நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் என் பக்கம் திரும்புறீங்க. அவ என் மருமக, அவளை சொல்ற எல்லா உரிமையும் என்கிட்ட இருக்குங்க. ஏமா பாவமா சின்ன பொண்ணு நான்வெஜ் சாப்பிட ஆசைப்பட்டுட்டா, இது ஒரு தப்பா? வீட்டுக்கு வந்த பொண்ணை இப்படி அழ வைப்ப? சின்ன பசங்க எப்படியோ இருந்துட்டு போட்டுமே, நமக்கு வயசாச்சு விரதம் கிரதம் இருப்போம், அதுங்க எதுக்குமா இருக்கணும், ஆசைப்பட்டது சாப்பிட்டோம். ஏங்க எங்க வீடை எப்படி கொண்டு போகணும், ஏன் மருமகளை எப்படி நடத்தணும்னு எனக்கு நல்லா தெரியுங்க. இந்த 5 வாரம் விரதம் இருந்தா அவ நல்லதுக்கு தானேங்க நான் சொன்னேன். அதனால திருட்டுத்தனமா இவ சாப்பிட வந்தா. அம்மாடி, உங்க மாமியார் சொல்றதையும் என்ன தப்பு இருக்கு சொல்லு? நல்லபடியா இந்த வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்தனா ரொம்ப நல்லது. எதுக்கு தெரியுமா வெள்ளிக்கிழமையில பெண்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்க? கணவனோட ஆரோக்கியத்தை அது நல்லதா படுத்துமா, அப்புறமா அவரோட ஆயுளையும் கூடும். எல்லாம் இந்த தடவை வரலட்சுமி விரதம் இருப்பாங்க, வீடே செல்வ செழிப்பா நல்லா இருக்கும், மங்களகரமா இருக்குமா. உன் நல்லதுக்கு சொல்றோம். உன் குடும்பம் நல்லா இருக்கணும்னா நீயும் சில முயற்சிகள் எடுத்து தானே ஆகணும். பெரியவங்க சும்மாவா சொல்றாங்க? அது அது அவங்க சொல்றாங்கன்னா காரணம் ஏதாவது இருக்கும். கொஞ்சம் நாக்க கண்ட்ரோல் பண்ணிக்கோ. இந்த தடவை உங்க மாமியார் சொன்ன மாதிரி நடந்து பாரு, உனக்கே நிறைய மாற்றம் தெரியுதா இல்லையான்னு பாரு. உன் கணவருக்காகவாது விரதம் இருக்கலாம்லம்மா.
ஐயோ அப்படியாக்கா, இப்படி சாப்பிடாம இருக்கிறதுக்கு இவ்வளோ காரணங்கள் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இவ்வளோ நாளா என் மாமியார் என்ன கொடுமைப்படுத்ததான் இதெல்லாம் சொல்றாங்கன்னுட்டு நினைச்சேன். அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கதான் இப்படி எல்லாம் இருந்தேன். இந்த தடவை நான் சாப்பிடல, எப்பயும் நான் சாப்பிடல. இப்படி வரலட்சுமி விரதத்தோட சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்ட கீர்த்தி பக்தி ஸ்ரத்தையோட அம்பால நினைச்சு தேவியை நினைச்சு பூஜைகளை செஞ்சா. அவ அந்த நாள்ல நான்வெஜ்கள் சாப்பிடாம கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தா. பார்வதிக்கு கொஞ்சம் கூட தூக்கமே இல்லை ரொம்ப நாட்களா. ஊர்ல இருக்க எல்லாரும் அவங்களோட ரெண்டு மருமகள்கள் பத்தி தான் வதந்தியை கிளப்பி பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதனால அவங்களுக்கு நிம்மதியே போச்சு. அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க பார்வதி. வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னே தெரியல. என் குடும்பம் நல்ல பேரை எடுத்துக்கிட்டு இருந்தது. இப்ப என்னடானா இப்படி ஆயிடுச்சு. இல்ல, இங்கே இருந்தா வேலைக்காகாது. கொஞ்ச நாட்களுக்கு வீட்டுல இருந்து கிளம்பி வெளியூர் போகணும். ஏதாவது தீர்த்த யாத்திரைக்கு போயிட்டு வந்தா மனபாரம் குறைஞ்சு கொஞ்சம் நிம்மதியாவது வரும், புண்ணியமும் வரும் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் வெளியே பயங்கரமா மழை வந்தது. அந்த மழையில நல்லா நனைஞ்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா சின்ன மருமக கவிதா. என்னம்மா மழையில இப்படி நனைஞ்சுக்கிட்டு வர, ஏதாவது கொடையாவது எடுத்துட்டு வரலாம்ல? இங்க பாருங்க, எனக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு நல்லா தெரியும். நீங்க ஒன்றும் சொல்ல தேவையில்ல. நீங்க சொல்றது கேட்க நான் என்ன உங்க பெரிய மருமகன் நினைச்சீங்களா? மழையில நனையும் நனையக்கூடாதுன்னு கூட எனக்கு தெரியாது. நான் என்ன சின்ன குழந்தையா? அதுக்கப்புறம் உங்க பெரிய மருமக இஷ்டத்துக்கு இருக்கா. எனக்கு இதெல்லாம் பிடிக்கல. அவ இஷ்டத்துக்குலாம் நான் இருக்க முடியாது. பொறுமையா இருமா, இப்படி ஏன் கோவப்படுற அப்படின்னு பார்வதி ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்கும் போது தான் பெரிய மருமக கீர்த்தனா அங்க வந்தா. அவ வந்த உடனே, ஓ அத்தை, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? ஒன்றும் இல்லை, நான் வர வழியில ஒரு நாய் ஒன்று வந்தது. அது உருன்னு மூச்சு வச்சுக்கிட்டு வந்தது. பாவம், அது எங்கேயாவது அடிபட்டுட போகுது, ஏன்னா உருன்னு இருக்கேன்னு அது பின்னாடியே வந்தேன். ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க? எவ்வளோ திமிரு இருக்கு உனக்கு? பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சியா? அப்படியா? எங்க என்ன ஏதாவது பண்ண பார்க்கலாம். ஆ, உன் பல்ல உடைச்சிடுவேன், ஜாக்கிரதை. ஓ, அடிச்சிடுவியா? எங்க அடி, பல்ல உடைச்சிரு பார்க்கலாம் அப்படின்னு கவிதாவும் கீர்த்தனாவும் மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் பார்வதி ஒரு சத்தம் போட்டாங்க. ரெண்டு பேரும் அமைதியானாங்க. இங்க பாருங்கம்மா, எப்படி எல்லாம் என் வீடு இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ இப்படி எல்லாம் இப்ப இந்த வீடு மாறிடுச்சு. ஊர்ல இருக்க எல்லாரும் நம்ம வீடை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இனி இந்த மாதிரி சண்டை போட்டீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். வீட்டு மானமே போதும் உங்களால. மருமகளா நீங்களா கொஞ்சம் அமைதியா பொறுமையா இருக்க கத்துக்கங்க. அத உங்க சின்ன மருமக கிட்ட சொல்லுங்க. உங்க சின்ன மருமக தான் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா. அவ அப்படி பேசினா நான் சும்மா இருப்பேன்னு நினைச்சிட்டீங்களா? வார்த்தைய அளந்து பேசுனீன.
இங்க பாருங்கம்மா, போதும்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேல, மறுபடியும் எதுக்கு சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? உங்களெல்லாம் வச்சுட்டு என்னால் சமாளிக்கவே முடியல. ஏதாவது ஒரு முடிவுக்கு வந்தே ஆகணும் உங்க விஷயத்துல. இதுக்கு மேலெல்லாம் என்னால் உங்களை சமாளிக்க முடியாதுமா அப்படின்னு அவங்க சொன்ன உடனே கவிதாவும் கீர்த்தியும் ரொம்ப ஷாக் ஆகி பார்த்தாங்க. அதுக்கப்புறமா கீர்த்தனாவும் கவிதாவும் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. நீங்க பாட்டுக்கு தனித்தனியா போலான்னு சொல்லிடாதீங்க அத்தா, நம்ம கூட்டு குடும்பம் ஒன்னாவே இருக்கலாம். இவ்வளோ நாள் இவ்வளோ வருஷம் ஒன்னா இருந்தது பத்தாதா? இருந்து என்ன நடந்தது? தினமும் சண்டை தான். எல்லா செலவையும் நான் தான் பண்ண வேண்டியது இருக்கு வேற. அதனால அத்தா, நீங்க முடிவெடுக்கிறது நல்ல முடிவாக தான் எடுங்களேன். வீடை ரெண்டா பிரிங்க, வேற வேற இடம். இனிமேல் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்கிட்டு நிம்மதியாக இருக்கலாம். அம்மாடி கவிதா, நீ கொஞ்சம் பேசாத, நான் பேசணும்னு நினைக்கிறேன். நான் முடிவு கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இனிமேல் எல்லாம் வேற வேற இருந்தாதான் கரெக்டாக வரும் அப்படின்னு பார்வதி ஒரு முடிவெடுத்து வீடையே ரெண்டா பிரிச்சாங்க. ஒரு பக்கத்துல கவிதா, இன்னொரு பக்கத்துல கீர்த்தனா. எல்லா சாமானையும் பாதி பாதி பிரிச்சு ரெண்டு பேரும் வேற வேற, அதாவது பாதி பாதி இடத்துல இருக்க மாதிரி வச்சாங்க பார்வதி. ஆனா கீர்த்தனாக்கு மட்டும் இன்னும் ஏதாவது வேணுன்ற ஆசை அதிகமாயிட்டே இருந்தது. இங்க பாருங்க அத்தா, அதான் வீடை நீங்க ரெண்டு ரெண்டா பிரிச்சு கொடுத்துட்டீங்களா, இப்போ எங்களுக்குன்னு கொடுத்துருக்க இந்த பாகத்துல நாங்க மாற்றத்தை உருவாக்கிக்கிறோம். ஏன்னா இது பழைய வீடு, மழைக்கு வேற தண்ணி உள்ள வந்துடுது. எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க இதை மாத்திக்கிறோம். செலவு நாங்க தான் பண்ண போறோம், அதனால எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்க மாத்திக்கிறோம் அத்தை. அது உன் இஷ்டமா, நீ என்ன பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணு. அந்த பாகம் இனி உனக்கு சொந்தமானது. ஆ, நீங்க ரொம்ப நல்ல முடிவு தான் எடுத்திருக்கீங்க. ஆமா, நீங்க எங்க இருக்க போறீங்க? அந்த மருமக கிட்டயா இல்ல என்கிட்ட வர போறீங்களா அப்படின்னு கீர்த்தனா கேட்டதோ கவிதாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. என்ன நினைச்சிட்டு இருக்க நீனா? அத்தை இந்த வீட்டுக்கே எஜமானி. இந்த வீடை பிரிச்சா மாதிரி அவங்களும் ஏதாவது பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறியா? அவங்களுக்கு எல்லா முடிவெடுக்கிற தைரியம் இருக்கு, நமக்கு இல்ல, தெரிஞ்சுக்கோ. ஏய், எதுக்கு இப்ப நீ கத்திக்கிட்டு இருக்க? உன் கத்தலெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. நான் உன்னை ஏதாவது கேட்டேனா என்ன? உன் வேலையை பார்த்துட்டு போ. முதல்ல வாயை மூடு. அப்பப்பப்பா, நிப்பாட்டுறீங்களா உங்க சண்டைய? சண்டை வரக்கூடாதுன்னு தான் பாதி பாதி நான் பிரிச்சு விட்டேன். இதுல திரும்பியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அம்மாடி கீர்த்தனா, நான் எங்க இருக்க போறேன்னா? நான் என் சின்ன மருமக கிட்டேயே இருந்துக்கிறேம்மா, நீ தனியா இருந்துக்கோ. ரெண்டு பேரும் போய் வேலையை பாருங்க போங்க அப்படின்னு சொன்னாங்க பார்வதி. கீர்த்தனா இந்த பாகத்துல இருக்க வீடை அவளுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கிட்டா. சோஃபா வாங்கி போட்டா, பெயிண்ட் அடிச்சுக்கிட்டா, அதுக்கப்புறமா அழகான பூக்கள் பெயிண்டிங்ஸ் எல்லாம் கூட ஒட்டுனா. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு டைனிங் டேபிள் எல்லாம் வாங்கி போட்டா. வீட்டு வேலை, துணி துவைக்கிற வேலை அப்படின்னுட்டு எல்லாத்துக்குமே ஆள் போட்டா கீர்த்தனா. ஆனா இந்த பக்கத்துல இருந்த கவிதா மழை தண்ணியில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. அம்மாடி கவிதா, ரொம்ப கஷ்டப்படுறியாமா நீனு? ஐயோ இல்லதா, நீங்க வருத்தப்படாம இருந்தா சரி. இதெல்லாம் இருந்து எனக்கு நல்லாவே பழகிடுச்சுதா, நான் எதுவும் வருத்தப்படல. ஆனா நீங்க ஒருவேளை அந்த பக்கம் இருந்தீங்கன்னா எல்லா வசதிகளோட இருப்பீங்களோன்னுட்டு எனக்கு தான் வருத்தமா இருக்கு. நீங்க கஷ்டப்படுறீங்களேன்னுட்டு. எங்களோட சேர்ந்து நீங்களும் கஷ்டப்படுறீங்களா தா?
இல்லைம்மா, இல்லை, நான் இப்போ கோவப்பட்டு அந்த வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோ, என்னாலலாம் அங்கே இருக்க முடியாதுமா. எந்த வீட்டில் பணம் கர்வம் அதிகமாக இருக்கோ அந்த வீட்டில் அன்பும் இருக்காது, அனுசரணையும் இருக்காது. நான் இங்கேயே உன் கூட சந்தோஷமாக இருக்கேம்மா. நான் கீர்த்தனா பக்கத்துக்கெல்லாம் போகணும்னு நினைக்கவே இல்லை. பணம் இருக்கிறவங்க அவமானப்படுத்தவும் செய்வாங்க. அதெல்லாம் தாங்கிக்கிற அளவுக்கு எனக்கு இல்லைம்மா. அவங்க அங்கே பேசிக்கிட்டு இருக்கும் போது டைனிங் டேபிளில் சுட சுடன்னு பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா கீர்த்தனா. அவங்க கிட்ட போய், என்னங்க அத்தை, நான் ஜாலியாக இந்த பக்கத்தில் பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டு மழையில் கஷ்டப்படாமல் இருக்கேன். பாவம் நீங்கள் உங்கள் சின்ன மருமக கிட்ட இருக்கிறேன்ட்டீங்க. பாருங்க, அங்கே மழை தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ளே வருது. அங்கே சுட சுடன்னு பொரிச்சு தரவும் அவ எந்த வேலையும் செய்யல பாருங்க. இதுவே இங்கே இருந்தீங்கன்னா, என் கூட இருந்தீங்கன்னா பக்கோடா சாப்பிடலாம், டைனிங் டேபிளில் உட்காரலாம், சோஃபால தூங்கலாம். அதான் உனக்கு வேலை செய்யறவங்க இருக்காங்களாமா, அவங்களோட சேர்த்து நானும் அங்கே வரணுமா? என்னங்க அத்தா இப்படியெல்லாம் சொல்லிட்டீங்க? என்ன மாதிரி பணக்கார வீட்டு மருமகனா எல்லாரும் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. என் கூட இருந்தா கார்ல போகலாம், ஃப்ளைட்ல போகலாம், எதுல வேணா போகலாம், அவ்வளோ வசதி. போதுமா போதும், நாங்கள் இங்கே வேலை பார்த்துக்கிறோம் அப்படின்னு பார்வதியும் கவிதாவும் மழையில அப்படியே துணி அப்புறம் பிளாஸ்டிக் கவரெல்லாம் பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டு தான் சமைச்சுக்கிட்டு அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே நாட்கள் போச்சு. அவங்க ரொம்ப கஷ்டத்துல தான் இருந்தாங்க அந்த பக்கத்தில். ஆனால் இந்த பக்கத்தில் இருந்த கீர்த்தனா சுட சுடன்னு காஃபி, சுட சுட பஜ்ஜி போண்டான்னு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்படியே நாட்கள் போச்சு. அந்த ஊர்ல திடீர்னு மழை, வெள்ளம், அதுக்கப்புறமா புயல் கூட வர ஆரம்பிச்சுது. அந்த புயல்ல நிறைய சோஃபா அங்க இருந்ததெல்லாம் விழுந்துச்சு. வீட்டில் தனியா இருக்க பயந்து போனா கீர்த்தனா. உயிர் பயம் வந்தது அவளுக்கு. பயத்துல அவ கத்தவே செஞ்சா. காப்பாத்துங்க காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க அப்படின்னு கீர்த்தனா கத்துற சத்தத்தை கேட்டு அந்த பக்கத்துல இருந்த கவிதாவும் அப்புறம் மாமியார் பார்வதியும் அங்க வந்தாங்க. கீர்த்தனாவை பார்த்தாங்க அவங்க. என்னை காப்பாத்துறவங்களுக்கு நான் பணம் தரேன், நிறைய பணம் தரேன். வாழ்க்கையிலே அவங்க அவ்வளவு பணத்தை பார்த்துருக்கவே மாட்டாங்க. பாத்தீங்களா அத்தை? ச்சே, உயிர் பயம் வந்து இந்த திமிரு போல அவகிட்ட. ஆமாடி கவிதா, பூகம்பம் அதிகமாற மாதிரி இருக்கு. முதல்ல நம்ம வீட்ல இருந்து வெளியே போலாம். புயல் பூகம்பம் எல்லாம் வருது, வாமா அப்படின்னு மாமியாரும் கவிதாவும் சேர்ந்து வீட்டுக்கு வெளியே போய் நின்னாங்க. வீட்டுக்கு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாவே ஆனாங்க ரெண்டு பேரும். அப்ப கவிதா பார்வதி ஒரு இடத்துல நிக்க வச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ள போலான்னு போனா. அப்போ எங்கம்மா வீட்டுக்குள்ள போற இப்ப? அத்தை, கீர்த்தனாக்கா என்னதான் நம்மள இப்படிலாம் பேசியிருந்தாலும் அவங்க ஆபத்துல இருக்கும் போது காப்பாத்துறது தானே மனித தன்மையே இருக்கு. நான் போய் அவங்கள காப்பாத்துறேன். பாவம் அவங்க பயந்து போயிருப்பாங்க, யாரும் இல்லை அங்க.
உண்மையிலே உனக்கு ரொம்ப நல்ல மனசு கவிதா. போ, போய் கீர்த்தனாவை காப்பாத்து அப்படின்னு பார்வதி சொன்னோன்னா அங்க கீர்த்தனாவை காப்பாத்துறதுக்காக கவிதா வீட்டுக்குள்ள போனா. கீர்த்தனா வீட்டுல உயிருக்காக பயந்துகிட்டு இருந்தா. அங்க இருந்த சாமான் எல்லாம் கீழே விழுந்து இருந்தது. கவிதாவை பார்த்ததும் அவளுக்கு கொஞ்சம் மூச்சு வந்தது. என் கையை பிடிச்சிக்கோ, என் கூட வா, நான் கூட்டிட்டு போறேன் வெளியே. அப்பாடா, நீயாவது வந்தியே. ஆ, எனக்கு தெரியும், நீ பணத்துக்காக தானே வந்த. நான் காப்பாத்துனா பணம் தரேன்னு சொன்னேனே, கண்டிப்பா உனக்கு நிறைய பணம் தரேன், நீ அதை வச்சு சந்தோஷமா இரு. வா வா, முதல்ல என்னை வெளியே கூட்டிட்டு போ, அப்பதான் நிறைய பணம் உனக்கு நான் தருவேன் அப்படின்னு கீர்த்தனா சொன்னதுக்கு அப்புறமா கவிதா பலார்னு ஒரு அறை அரைஞ்சா கீர்த்தனாவை. அப்பதான் அவளுக்கு புத்தியே வந்தது. ச்சே, இந்த நிலைமையில கூட நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? எல்லாமே பணம் தானா உனக்கு? ஆ, உன் உயிரை காப்பாத்தலாம் ஐயோ பாவம் நான் வந்தா உன்னை காப்பாத்துறதுக்கு பணம் வேற தருவியா நீனு? என்னவோ பண்ணு, உன் உயிரை காப்பாத்ததான் வந்தேன், வெளியே வா முதல்ல அப்படின்னு கவிதா சொன்னதுக்கு அப்புறம் தான் கீர்த்தனாக்கு அவ என்ன தப்பு பண்றான்னு புரிஞ்சுது. கவிதா எப்படியோ கீர்த்தனாவை காப்பாத்தி வெளியே கூட்டிட்டு வந்தா. வெளியே வந்ததுக்கு அப்புறம் அழ ஆரம்பிச்சா. மாமியார் கிட்ட மன்னிப்பு கேட்டா கீர்த்தனா. என்னை மன்னிச்சிடுங்க அத்தா, பண திமிர்ல நான் ரொம்பவே ஆடிட்டேன். உங்களை கூட ரொம்ப காயப்படுத்துற மாதிரி நான் செஞ்சுட்டேன் அத்தை. அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் செஞ்ச எல்லாத்துக்கும் ரெண்டு பேருமே என்னை மன்னிச்சிருங்க. விடுமா, குடும்பம்னா அப்படிதான் இருக்கும். என்கிட்ட மன்னிப்பு கேட்காத, கவிதா கிட்ட கேட்டா மட்டும் போதும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மனசுல எதையும் வச்சுக்காம உன்னை காப்பாத்தினாலே அப்படின்னு பார்வதி சொன்னோன்னே மனசுக்குள்ளேயே கண்ணீர் வர வச்சு கீர்த்தனா ரொம்பவும் அழுதுகிட்டு இருந்தா. என்னை மன்னிச்சிரு கவிதா, நீ எவ்வளவோ எனக்கு நல்லது பண்ண. நான் தான் உன்னை புரிஞ்சுக்காம காப்பாத்த வந்த நேரத்துல கூட உன் மனசை காயப்படுத்திட்ட. என்னை மன்னிச்சிரு கவிதா. எனக்கு மன்னிப்பெல்லாம் தேவையில்லை, மறுபடியும் நம்ம குடும்பம் ஒத்துமையா இருக்கணும், அப்பதான் எனக்கு சந்தோஷம், புரிஞ்சுதா? அதுக்கப்புறமா கவிதாவும் கீர்த்தனாவும் கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் இனிமேல் ஒத்துமையா இருக்கணும்னு முடிவு எடுத்தாங்க. அந்த மழையில அந்த குடும்பமே ஒத்துமையா மாறிடுச்சு. எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம சந்தோஷமா ஒத்துமையா இருந்தது அந்த குடும்பம்.